Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Meenakshi Faculty of Yoga Science and Therapy, B S c and M S c Yoga. Apply now.
வண்டி எடுக்கும்போது குருவி பறந்தது. என்னன்னு பார்க்கும்போது தான் வந்து இது கூடு கட்டி, ஸோ அதில் ஒரு முட்டை வேற இருந்தது. ஸோ அதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படிங்கிறதுனால அதை அப்படியே விட்டுட்டு வாக்லேயும் பஸ்லேயும் தான் போயிட்டு வந்துட்டு இருந்தேன். ஸோ இப்போ மூணு நாள் கழிச்சு இப்போ தான் கண்ணு முழிச்சிருக்கு. இதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக்ல வந்து பறந்துடும்னு நினைக்கிறேன். இது யூஸ்வலாக வந்து எல்லாருமே பண்ண வேண்டிய விஷயம் தான் இது.
தஞ்சாவூர் மாவட்டம் கீழவாசல் பகுதியைச் சேர்ந்தவர் சித்திக் பாஷா. இவர் தஞ்சை ரகுமான் நகரில் செயல்பட்டு வரும் தனியார் நிறுவனத்தில் சாஃப்ட்வேர் டெவலப்பராக பணியாற்றி வருகிறார். சித்திக் தனது இல்லத்திலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அலுவலகத்திற்கு தினமும் ஸ்கூட்டரில் சென்று வருவது வழக்கம். இந்த நிலையில் வழக்கம் போல அலுவலகத்தின் பார்க்கிங் பகுதியில் தன்னுடைய ஸ்கூட்டரை நிறுத்திவிட்டு தன்னுடைய பணிக்கு சென்றிருக்கிறார். அதன் பிறகு மீண்டும் வண்டியை எடுக்கும்போது அந்த இடத்தில் குருவி கூடு கட்டியிருப்பது தெரிய வந்தது. அந்த குருவி முட்டையிட்டு குஞ்சு பொரிப்பதற்காகத்தான் தனது வாகனத்தில் தஞ்சம் அடைந்துள்ளது என குருவியின் உணர்வுகளையும் வலிகளையும் உணர்ந்த சித்திக் அந்த குஞ்சுகள் சிறகடிக்கும் வரை தனது ஸ்கூட்டரை தொட வேண்டாம், பேருந்தில் பயணம் செய்து கொள்ளலாம் என முடிவெடுத்துள்ளார். இந்த நிலையில் கடந்த ஓரிரு நாட்களாக பேருந்தில் வேலைக்கு சென்று வருகிறார். தற்போது அந்த மூன்று முட்டையிலும் மூன்று குஞ்சுகள் பிறந்து பாதுகாப்பாக ஸ்கூட்டரில் தங்கியுள்ளது. அந்த குஞ்சுகள் பறக்க ஒரு வார காலம் ஆகலாம் என கூறும் சித்திக் தினம்தோறும் வேலைக்கு சென்று வரும்போது வண்டியின் இருக்கையில் தாய் குருவிக்கு தண்ணீர் வைத்தும் குருவிகளை கவனித்து வருகிறார். இதுகுறித்து சித்திக் பாஷா கூறுகையில், பறவைகள் விலங்குகள் மேல் எனக்கு பற்று அதிகம். கொரோனா காலத்தில் ஏற்கனவே இதுபோன்ற சம்பவம் எதர்ச்சியாக எனது ஸ்கூட்டரில் இரண்டு முறை நடந்துள்ளது. அப்போதும் இதைத்தான் செய்தேன். இது எல்லோரும் செய்ய வேண்டிய ஒரு செயல் என்று நினைக்கிறேன். வெயில் காலங்களில் மட்டுமல்லாமல் எப்போதும் பறவைகளுக்கு ஏதாவது ஒரு இடத்தில் தண்ணீர், தானியங்கள், பறவைகளுக்கு ஏற்ற உணவுகளை கொஞ்சம் வைப்பது அவசியம். நமக்கு வாழ்க்கையில் அது செய்ய வேண்டும், இது செய்ய வேண்டும் என்ற ஆசை, தேவைகள் இருக்கும். ஆனால் பறவைகள் எதிர்பார்ப்பது உயிர் வாழ தேவையான உணவு, தண்ணீர் மட்டும்தான். அவற்றை அறிந்து நாம் எல்லோரும் செய்யும் சிறு உதவி நாளை பல உயிர்களை காக்கும் என்று சித்திக் பாஷா தெரிவித்துள்ளார்.
என் பேர் சித்திக் பாஷா. நான் தஞ்சாவூரில் தான் என் சொந்த ஊர். கீழவாசல்ல நம்ம வீடு. ஸோ நான் ஒர்க் பண்ணுற இடம் நியூ பஸ் ஸ்டாண்டில். ஸோ நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் இருக்கும். ஸோ ஒரு நாள் வந்து எப்போதுமே நான் யூஸ்வலாக சாப்பாடு எடுத்துகிட்டு வரதில்லை. ஸோ அன்னைக்குங்கிற சாப்பாடு எடுத்துகிட்டு வந்ததுனால வண்டியை வச்சுட்டு மேலேருந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான் கீழே இறங்குனேன். ஸோ அந்த கேப்பில் வந்து பார்க்கும்போது தான் குருவி வண்டி எடுக்கும்போது குருவி பறந்தது. என்னன்னு பார்க்கும்போது தான் வந்து இது கூடு கட்டிருந்தது. ஸோ அதில் ஒரு முட்டை வேற இருந்தது. ஸோ அதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படிங்கிறதுனால அதை அப்படியே விட்டுட்டு பை வாக்லேயும் பஸ்லேயும் தான் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். தினமும் வந்து பார்ப்பேன். ஸோ தினமும் பார்ப்பேன் மீன்ஸ் அதிக டைம் நம்ம பார்த்துட்டே இருந்தால் ஏன்னா அது திருப்பி வராது. ஸோ அதனால் காலைல போகிற போகிற பார்ப்பேன், ரிட்டன் வரப்போ பார்ப்பேன். அப்படி பார்க்கும்போது தான் ஒரு த்ரீ டேஸ் பிஃபோர் வந்து முட்டையிலேருந்து பொரிஞ்சு குஞ்சு வந்துருந்தது. ஸோ இப்போ மூணு நாள் கழிச்சு இப்போ தான் கண்ணு முழிச்சிருக்கு. இதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக்கில் வந்து மேபி க பறந்துடும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் லாக்டவுனில் ரெண்டு டைம் இந்த மாதிரி குருவி முட்டை போட்டப்போ லாக்டவுன்லேயுமே வண்டி எடுக்கலை. ஸோ அதையுமே வச்சுருந்தேன் அப்படியே. ஸோ இது சின்ன வயசுலேருந்து எனக்கு இந்த மாதிரி நாய் வளர்க்குறது, இந்த மாதிரி விலங்குகள், பறவைகள் வளர்க்க தான் ரொம்ப பிடிக்கும். அந்த ரீசன்னால இது வன் என் வண்டியிலே இருந்ததுனால ரொம்ப எக்ஸைட் ஆகி அப்படியே வச்சுட்டேன். இது யூஸ்வலாக வந்து எல்லாருமே பண்ண வேண்டிய விஷயம் தான் இது. ஏன்னா எல்லாருமே வந்து ஒரு இந்த மாதிரி அழிஞ்சு போகிற விஷயங்களை வந்து காப்பாற்றுற நிலைமையில தான் நம்ம இருக்கோம். ஸோ நம்மளால முடிஞ்சது என்னன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணலாம். ஸோ குருவிக்கு தண்ணி வைக்கிறது, சாப்பாடு வைக்கிறது. ஸோ சம்மர் சீசன் சம்மர் டைம்லலாம் குருவிக்கு வந்து ரொம்ப தண்ணி தாகம் அடிக்கும். நம்மனா தேடி குடிச்சிருவோம், நமக்கு அவைலபிள் இருக்கும். அதுங்களுக்கு இல்லாதனால ஸோ அதுங்க எங்கெல்லாம் மோஸ்ட்லி வருதோ நம்ம வீட்டுக்கு மொட்டை மாடியில், ஸோ வீட்டுக்கு வெளில காமன் சொல்ல இந்த மாதிரி இடத்துல தான் நம்ம வச்சு சப்போர்ட் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி அழிஞ்சிட்டு இருக்கிறத நான் நம்மளால மட்டும்தான் காப்பாற்ற முடியும், வேறு எந்த ஒரு இதுவுமே காப்பாற்ற முடியாது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.